உங்களுக்கு தண்ணீர் அரேஞ்ச் பண்ணிருக்கணும், சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருக்கணும், உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கணும்.
ம்.
அனுபவத்துல சொல்றோம், நாங்க உள்ள போயிட்டுனா திரும்பி மாட்ட முடியாது.
கண்டிப்பா. ம், ம்.
அப்ப இவங்களை என்ன பண்ணணும், உடனடியா இவங்க வந்து இந்த தண்ணீர் பாக்கெட்டாச்சு எல்லா இடத்துலயும் விநியோகம் பண்ணிருக்கலாம்.
கொடுத்திருந்துருக்கலாம்.
ஓரளவுக்கு இந்த இறப்புகளை வந்து நம்ம தவிர்த்திருக்க முடியும்.
சார், இது
அப்படி என்ன ஒருத்தனை பார்க்கணும்னு சொல்லி உன்னுடைய அதிகார பசிக்காக, உன்னுடைய அந்த அதிகார பீடத்திற்காக விஜய் அதற்கெல்லாம் ஹீல்ட் ஆவாரா, அதற்கெல்லாம் இடம் கொடுப்பாரான்றது விஜய் தான் பதில் சொல்லணும். மக்களை நேர்ல சந்திக்கணும், பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட போய் நேரா விஜய் அவர்கள் நிக்கணும். இறந்த குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய்ன்றது வந்து அது மதிப்பே இல்லை. ஒரு மனித உயிர் என்பது தலைவர் அதான் தலைவர் பிரபாகரன் சொல்லுவார், ஒவ்வொரு உயிரும் ஒரு உன்னதமானதுன்னு சொல்லுவார்.
விலை மதிப்பற்று. ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லுவார், ஒரு உயிர் உன்னதமானது, அந்த உயிரை வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்னு.
ம்.
யாருன்னா ஒருத்தர் கட்சிக்காரன் உடம்பு சரியில்லைனா கூட உடனடியா GH மருத்துவமனையா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் உடனடியா பார்க்கக்கூடியவர், விசாரிக்கக்கூடியவர்.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து உங்க வேன் பஸ் வந்துட்டே இருக்கு, அந்த பேருந்து அதுல கீழே விழறான், அவனுக்கு என்னாச்சுன்னு கூட அந்த பேருந்து நிறுத்தி பார்க்கல.
ம்.
பின்னாடி வரவன் பல பேர் விழுந்திருக்கிறான், கூட்டத்துல இவ்வளவு பேர் விழுந்திருக்கிறான். நம்ம நம்பி வர கூட்டத்தை நம்ம வந்து என்னைக்குமே வந்து நம்ம அவங்களுக்கு மேல அக்கறை செலுத்தணும்.
உண்மை.
என் கூட இப்ப 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேருடைய அக்கறையில் நின்று நான் பார்ப்பேன்.
கண்டிப்பா. அது தலைவனுடைய பெருந்த மேன்மை, தலைவனுடைய ரோல் அதுதான்.
அதுதான் விஜய் அவர்கள் கடைபிடிக்கணும். இனி வருங்காலம் இது போல சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு என்னுடைய கோரிக்கை.
சரி, ஆக்சுவலி அவங்க பாத்தீங்கன்னா அவங்க 3 to 10 தான் அவங்க டைம் கேட்டிருக்காங்க வந்துட்டு. ஆனா பாத்தீங்கன்னா 12ல இருந்தே விஜய் வராரு, விஜய் வராரு, விஜய் இங்க கிளம்பிட்டாரு, அங்க வராரு, இங்க வராரு. 12 மணி போது மக்கள் எப்ப வருவாங்க? காலையிலே வந்துருவாங்க. இப்ப காலையில இருந்து மக்கள் வந்து 6 மணி வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், உடல் ரீதியான சோ விஜய் என்ற ஒரு மாஸ் வந்து இதெல்லாம் வந்து சீர்குலைக்குதோ, இந்த தமிழக கலாச்சாரத்தை, தமிழக அரசியலையும் ஜனநாயக படுகொலை பண்ணுதோ அப்படின்றது பெரிய கேள்விக்குறி.
களத்துல எப்பவுமே என்னன்னா, மக்கள் வந்து ஒரு தலைவனை வந்து எதிர்பார்த்து நிப்பாங்க.
ம்.
தேர்தல் நேரங்களில் நான் அதை கண்கூட காண முடிஞ்சுது. தலைவர் எழுச்சி தமிழர் வந்து சில கிராமங்களுக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் தாமதமா ஆகும். ஏன்னா அங்க மக்கள் செலுத்துற அன்பு, அவங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க, என்னுடைய கடையை ஷாப் தரங்கன்னு சொல்லுவாங்க, என்னுடைய பெண்ணுக்கு வந்து காது குத்துன்னு சொல்லுவாங்க, என் மகளுக்கு தாலி எடுத்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அன்பினால் இன்னொரு கிராமத்துக்கு போறதுக்கு லேட் ஆகும். இப்ப இவர் ஒரு அதனால வந்து தலைவரை பார்ப்பதற்கு இரவு 3 மணி வரையும் கூட காத்துட்டு இருப்பான்.
ம், ம். ம்.
ஏன்னா அவன் அவ்வளோ ஒரு தத்துவ தலைவனை பார்ப்பதற்காக நிக்கிறான்.
ம்.
அப்ப இவர் ஒரு நடிகர், இவரை காண்பதற்கு இப்ப புதிதா வந்திருக்கிறாரு. அது ஒரு ஒரு பார்வை அந்த மக்கள்கிட்ட இருக்கும். விஜய் வரார், விஜய் வரார், விஜய் வரார். ஏன்னா அவர் நடனத்தை பார்த்திருக்கிறான், அவருடைய ஃபைட்டை பார்த்திருக்கிறான், அவருடைய டைலாக் பார்த்திருக்கிறான், அவர் லவ் சீனை பார்த்திருக்கான். அப்ப அவங்க பயங்கர எதிர்பார்ப்போட வரான். ஆனா அவரும் ஒரு மனுஷன் தான்ன்றது அவருக்கு தெரியல.
எஸ்.
ஏன்னா அது வயசு. நாங்களும் அந்த வயசுல இருந்தானே வந்து, நீங்களும் அந்த வயசுல இருந்தானே வந்திருப்பீங்க.
ம், ம்.
என்ன அவங்க அந்த வயசுல இருக்கும்போது அது ஒரு பூரிப்பு, கற்பனை கதாபாத்திரம்ல. அந்த பாத்திரத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு இப்ப இதே இது வந்து ரஜினிக்கும் இருந்திருக்கும், கமலுக்கும் இருந்திருக்கும்.
ம்.
ஆனா இவருக்கு கூடுதலா இருக்கு. அவன் எதிர்பார்ப்போட நின்று இருக்கான். அந்த எதிர்பார்ப்பு தவறுன்னு சொல்ல, நீ அது வந்து நீ காலம் உன்னுடைய வயதும் முதிர்ச்சியும் வரும்போது அதை நீ புரிஞ்சு கொள்ள போற, உனக்கான அரசியல் படுத்தும் போது நீ அதை புரிஞ்சுக்க போற.
விஜய் வருவதற்கு அரசு வந்து 7:30 மணிக்கு அங்க வருவாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவர் தாமதமா வந்தது அவருடைய அந்த கூட்டங்களா இருந்திருக்கலாம், அல்லது அதுக்கு திட்டமிடல் வந்து சரியில்லாத அந்த நிர்வாகம் அடுத்த கட்ட லீடர்கள் வந்து சரியான நேரத்துக்கு திட்டமிடாம இருக்கலாம். ஆனா இந்த இழப்புக்கு விஜய் அவர்கள் வந்தது தாமதமா வந்ததுதான் அப்படின்றது வந்து கூற்று சரியல்ல. இது வந்து ஒரு பெரிய விபத்து. இந்த விபத்தை வந்து அரசு முன்னின்று நீங்க என்னன்னா அவ்வளவு கூட்டம் நடக்கும்போது ஆம்புலன்ஸ் எல்லாம் முதல்ல உள்ள விடவே கூடாதுங்க. அங்க பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொன்னா சரி, பாதிக்கப்பட்டிருக்கான், ஏற்கனவே அங்க வந்து ஒரு ட்ரைனேஜ்ல விழுந்துட்டான், ட்ரைனேஜ்ல விழுந்துட்டானா அப்ப அந்த கூட்டம் என்ன பண்ணணும்? நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி திரும்ப முடியாது, இப்படி திரும்பினாங்களா பேரணிகள்ல மாட்டிருக்கோம். எங்க பேரணிகள்ல வந்து தேசங்காப்பம் பேரணியா இருக்கட்டும், அல்லது இப்போ சனாதன எதிர்ப்பு பேரணியா இருக்கட்டும், இந்த பேரணிகள்லாம் நாங்க வந்து இப்படி திரும்ப முடியாத அந்த சூழ்நிலை இருக்கு. ஆனா அதற்கான திட்டமிடலை யார் செஞ்சிருக்கணும்? ஒண்ணு அரசு செஞ்சிருக்கணும், இல்ல வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதுல முன்னெடுத்து, நீ ஒரு கட்சி நடத்துற, இவ்வளவு பெரிய கூட்டம் நமக்கு வருது, 5 கூட்டம் நடத்திட்ட, 4 கூட்டமோ 5 கூட்டமோ, இது பெரிய திரளா இருக்கு. காலையில நாமக்கல்ல உனக்கு கூட்டம், அப்ப மாலை கரூர்ல வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஏற்கனவே வந்து பெரிய உங்களுக்கு எதிர்ப்பு மனநிலை இருக்கு. அப்ப அந்த மனநிலையை நீங்க இரண்டாம் கட்ட தலைவர்லாம் என்ன பண்ணீங்கன்னா, வண்டியில உட்காந்து அக்கறை காட்டுறதை விட, வண்டியில உட்காந்து தன்னை பிரபலமாக்கிறதை விட, விஜய் பக்கத்திலேயே நிக்கணுன்றதை விட, கீழே இறங்கி களத்துல நின்று நீங்க அங்க ஒரு பேரிகார்டு செட் பண்ணி காவல்துறையை வர வச்சு, சரி எங்களுக்கு வந்து இங்க சிக்கல் இருக்கு, அதனால நீங்க வந்து இதெல்லாம் நீங்க சரிப்படுத்தணும், காவலர்கள் நீங்க போட்ட காவலர்கள் வெறும் வந்து 500 காவலர்கள் தான், கூட்டம் அதிகமா இருக்கு, இன்னும் வந்து எங்களுக்கு ஒரு 1000 காவலர்கள் தேவை, இல்ல 500 காவலர்கள் தேவை, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசியிருக்கணும். விஜய் ஒரு நடிகர் நேரா அரசியல் கோட்டார், இதெல்லாம் அவருக்கு தெரியாது களத்துல.
சார், 10,000 பேர் கூடக்கூடிய இடத்துல ஒரு 15,000 பேர் மேபி கூடலாம்னு சொல்லிட்டு கூடுதல் காவலர்கள் தான் நிர்ணயிச்சிருக்காங்க டிஜிபி சொன்னது. ஆனா 27,000 பேர் அந்த இடத்துல ஒண்ணு கூடி இருக்கிறாங்க. சரி, தமிழக அரசு பாதுகாப்பு காவலர்கள் இப்படி அப்படின்னு அவங்க தரப்புல இந்த 1000 தான் சொல்லட்டும். ஆனாலும் விஜய், நான் ஒரு நடிகன், நான் போறேன், கண்டிப்பா 10,000 பேர் கூட மாட்டேன், இதுக்கு மேலதான் கூட. என் தரப்புல இருந்து அங்க இருந்து நான் என்ன பண்ணணும்? எனக்கு அடுத்த கூடிய இருக்கிறவங்கள அந்த இடத்த ஒழுங்கு பண்ணணும். என் தலைமையில நடக்கு, நான் தலைவன் இல்லையா? இப்ப பாதிப்பு யார் மேல வந்திருக்கு? விஜய் மேலதானே வந்திருக்கு. அப்ப விஜய் இதுக்கு முன்னாடி அந்த ப்ரீ பிளானிங்ல இருந்திருக்கணும் இல்லையா?
அவரு கூட்டத்தை பார்த்தோன்னே மன மகிழ்ச்சியில இருக்கிறாரு. அவர் அங்கேயே சொல்லியிருப்பாரு, நான் கூட என்னவோ நினைச்சேன் 2 நாளைக்கு முன்னாடி. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் 12 மணிக்கே வந்துட்டான். அப்ப அங்க இருக்கிற லோக்கல் மாவட்ட செயலாளர், லோக்கல் மாநில நிர்வாகிங்க, இந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பண்ணீங்கன்னா, இவ்வளவு கூட்டம் அங்க நிக்குது, தலைவரே அவங்களுக்கு வந்து ஏதாவது குளிர்பானமாச்சும் ஏற்பாடு பண்ணுவோம், அந்த மக்களுக்கு மாவட்ட செயலர் தொடர்பு கொள்ளுங்க, அவங்களுக்கு தேவையானது பண்ணுவோம். இவன் உணவு இல்ல, நீர் இல்ல, எதுவுமே இல்லைன்னும் போது இவன் உருவத்துல சொல்றோம், நாங்க உள்ள போயிட்டுனா திரும்பி மாட்ட முடியாது. அப்ப இவங்களை என்ன பண்ணணும், உடனடியா இவங்க வந்து இந்த தண்ணீர் பாக்கெட்டாச்சு எல்லா இடத்துலயும் விநியோகம் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு இந்த இறப்புகளை வந்து நம்ம தவிர்த்திருக்க முடியும்.
சார், இதுல ஒரு என்னது பார்க்கப்படுதுன்னா, காலையில இருந்து அந்த வெயில்ல சாயந்தரம் வரை ரிட்டர்ன் போக முடியாது, போயிட்டா இடமும் கிடைக்காது, போகவும் முடியாது, ஒரு வாஷ்ரூம் கூட போக முடியாது, ஒரு தண்ணிக்கு கூட போக முடியாது. பாடி என்ன ஆகும்? டீஹைட்ரேஷன் ஆகும்.
இந்த நாட்டினுடைய திசைவழி போக்க மாத்த போற, இல்ல இந்த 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 நாட்டினுடைய சட்ட திட்டங்களை வந்து நீ தான் வந்து பாதுகாக்க போற அப்படின்னா உனக்காக நான் காலம் முழுக்க கூட நிக்கலாம். ஏன்னா நீ அடுத்து வர தலைமுறையை வந்து சரி செய்ய போறேன்னு அர்த்தம்.
நீ உன்னுடைய அதிகார பசிக்காக, உன்னுடைய அந்த அதிகார பீடத்திற்காக நீ ஒரு பிரச்சாரத்துக்கு வர, உன்னை நம்பி வர மக்கள் அவங்க வந்து இந்த நிலைக்கு போயிட்டாங்களேன்னு வருத்தம் தான் படணுமே தவிர, இந்த விபத்தை நினைச்சு நம்ம வேதனை தான் படணுமே தவிர.
மெரினாவுல விமான சாகசம் நடந்துச்சு. அப்ப வந்து இது மாதிரி அசம்பாவிதம் நடந்தது. சோ அப்ப விஜய் வந்து குரல் கொடுத்தாரு, என்ன தமிழக அரசு இப்படி கவனிக்காம இருக்கு, தமிழக அரசு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி. அப்போ அரசுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவு உனக்கு இருக்குன்னா, நீ ஒரு பொதுக்கூட்டம் நடத்தும் போது அப்ப எந்த அளவுக்கு உன்னோட அறிவு மெத்தனத்துல இருந்திருக்கும்?
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மெரினாவில் நடக்கும்போது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்துச்சு. நடத்தும் போது வந்து பார்த்தா ஒரு 5 உயிர்கள் இறந்து போச்சு. ஆனா இதுக்கெல்லாம் போகாத அமைச்சர்கள் இதுக்கு மட்டும் உளுந்தடிச்சு போறாங்களேன்னு சொல்றாங்க. அந்த தொகுதி
அதையும் அரசியல் பண்ண, அது எப்படி ஸ்பாட்ல செந்தில் பாலாஜி மட்டும் கரெக்டா அங்க போயிட்டாரு. அடுத்த செகண்ட் அங்க இருக்கிறவர் கிட்ட இருக்கிறவர் போயிட்டாரு.
இல்ல அந்த தொகுதியில அந்த தொகுதியில இருக்கிறவர் பக்கத்துல இருக்கிறவர் அன்பில் மகேஷ் திருச்சியில இருக்கிறவர் வந்துட்டாரு பக்கத்துல. உங்களுக்கு புரியுதுங்களா இல்லையா? வந்துட்டாங்க, மக்களை பார்த்துட்டாங்க, கண்ணீர் வடிச்சுட்டாங்க, அந்த மக்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு 10 லட்சம் நிதி ஒதுக்கிட்டாங்க,
ஃபேஷன் ஆக்கிட்டாங்க. ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா உங்களுக்கு பணத்தை கொடுத்து ஈடு கட்டிடலாம் அப்படின்ற ஒரு ஒரு கலாச்சாரத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்களே, இது சமூகத்துக்கான ஒரு நல்ல விஷயமா? சமூக பார்வையில இருந்து நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இலவச திட்டங்கள் வேற, ஒரு ஆறுதல் என்பது வேற.
ம்
இலவச திட்டங்கள் என்பது ஒரு ரேஷன் பொருட்களுக்கு அல்லது ஒரு பொங்கல் இது போன்ற விசேஷ காலங்களில் அவங்களுக்கு இலவசம் தர்றது. இப்ப மகளிர் வந்து மாதம் 500 ரூபாய் ஊக்கத்தொகை போடுறது, இதெல்லாம் ஒரு இலவசத்திலேயே வந்துருன்னு வச்சுங்க.
ம்
ஆனா இந்த ஆறுதல் என்பது ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மகன் இருக்கிறான், இல்ல ஒரு மகள் இருக்கிறான், அவனால் தான் அந்த குடும்பத்திற்கே வருமானம் இருக்குன்னு வச்சுங்க.
ம்
அந்த வருமானத்தை ஈடு செய்வதற்கு அந்த மகன் அந்த நேரத்துல இல்லை, விபத்துலயோ ஆணவ படுகொலையிலயோ இல்ல சாதி படுகொலையிலயோ இல்ல வந்து வேற எதுலயோ இறப்பு ஏற்பட்டுடுது.
ம்
அப்போ அந்த அரசு வந்து அதற்கான ஆறுதலை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, அந்த மகன் இல்லாத இடத்துல இது போன்ற நிதியை தந்துதான் அவங்களுக்கு ஆறுதலை தர முடியும்.
ம்
இவர் வந்து கூட நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 10 லட்சம் அறிவிச்சார்.
ஆமா.
உடனே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து 50 லட்சமா நிதி தரணும்னு சொன்னார்.
ம்
ஏன் அப்படின்னா, ஒரு இறப்பு என்பது சாதாரணம் இல்லை. ஒரு குடும்பத்துல அதுல போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த குடும்பம் எந்த வறுமையில் இருக்கும்.
பொருளாதாரம், பொருளாதாரம், குடும்ப பொருளாதாரம்.
நீங்க நம்ம வந்து சில பேர் வந்து சொல்லுவான், இதை வந்து கேலி கிண்டலா கூட பேசுவான், இவங்களுக்கு என்ன இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சா அப்படின்னு.
ம் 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 ம்
அது ஃபேஷன்லாம் இல்லை. ஒரு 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 ஆணவ படுகொலை நடக்குதுன்னு வச்சுங்க. அந்த ஆணவ படுகொலை நடக்கிற அந்த குடும்பத்துல வந்து ஒரு அரசு வேலையோ அல்லது அவர்களுக்கு குடும்பத்துக்கான நிதியோ தரும்னு சொன்னா, அடுத்து அவர்களை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது, அவங்களை ஆறுதல் படுத்துறது, அதுதான் அந்த ஆறுதல் நிதி. அதனால இது வந்து தவறான பார்வை. உங்களுடைய பார்வையில இருந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது என்ன ஃபேஷன் சொல்றீங்க.
ஆமா, பணத்தை கொடுத்து சரி கட்டிடலாமா அப்படின்ற மாதிரி.
அப்படி சரி கட்டுறது இல்லைங்க, அதெல்லாம் சரியாகாது.
ம் ம்
அந்த நேரத்துல அவனுக்கு வந்து அது ஒரு ஆறுதல். நீங்க அது இருந்தாதான் அவன் சடங்கு சம்பிரதாயம் செய்ய முடியும், அது இருந்தாதான் மற்ற காரியங்களை நடத்த முடியும். அவனே பெரிய இழப்புல இருப்பான், வறுமையில இருப்பான், தலகாஞ்சி போயிருப்பான். அப்ப அரசால் வந்து அவனுக்கு வந்து ஒரு நிதி ஒதுக்குனாதான் அந்த குடும்பம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், ஒரு ஒரு அடுத்த நகர்வை நகர்த்த முடியும். இல்லைன்னா அந்த குடும்பம் அப்படியே முடங்கி போயிடும். அதனால இந்த ஆறுதல் நிதி என்பது இன்னும் கூடுதலா தரணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
சரி, நம்ம இது ஒரு ஒரு நம்ம வந்து அகேன்ஸ்டா பேச ஒரு டிஸ்கஷன் மாதிரி தான் இப்ப நான் இதை கொண்டு போறேன்.
விஜய் வந்து சொல்லியிருந்தாரு, மருத்துவ கட்டமைப்பு தமிழகத்துல சரியில்லை, இது சீர்படலை அப்படின்ட்டு ரொம்ப வீர வசனம் எல்லாம் பேசினாரு. நேத்து நடந்த அந்த விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா ஸ்பாட்ல இறக்குனாங்க. 400 டாக்டர்ஸ் அந்த ஸ்பாட்ல இருந்து. எப்படி மருத்துவ கட்டமைப்பு இல்லாத இடத்துல இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த டாக்டர்ஸை மட்டும் தமிழக அரசு இறக்கலாம், இறப்பு எண்ணிக்கை இன்னும் கூட அதிகமாயிருந்திருக்கும்.
அதாவது எப்பவுமே வந்து ஒரு அரசை குறை சொல்வதற்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மருத்துவம் சரியில்லை, கல்வி சரியில்லை, போதிய சுகாதாரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. யார் எதிர்கட்சியாக இருந்தாலும் யார் எதிரணியில் இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அரசு இதை சரியா செய்யலைங்க, அவனுக்கு போதியான கல்வி தரல, போதியான மருத்துவம் தரல, போதியான சுகாதார வசதி தரலன்னு சொல்லுவான். அது எதிர்கட்சியோட எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் அந்தந்த அரசு அந்தந்த காலகட்டத்தையும் சரியா செய்யுது. இன்னைக்கு திமுக அரசு பொறுப்பேற்ற நாளில் இருந்து மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மருத்துவ மற்றும் இவர் வந்து அண்ணன் மாண்பு சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஓரளவுக்கு தன்னால் இயன்றவரை இன்றைக்கு அந்த நிர்வாகத்தை, இதற்கு முன்னாடி வந்து இவர் இருந்தார் அதிமுகல இருக்கும்போது நம்ம பாஸ்கர ஒரு விஜயபாஸ்கர் வந்து அவர் இருந்தாரு. அவர் காலங்களிலும் ஓரளவுக்கு இன்னைக்கு சிறப்பா மா சுப்பிரமணியம் அவர் வந்த பிறகு, ஏன்னா அவர் அது மேல ரொம்ப இன்வால்மெண்ட் காட்டுறாரு. ஏன்னா காலையில உடற்பயிற்சி செய்யக்கூடியவர், அவர் எங்க இருந்தாலும் அங்க காலையில 5 மணிக்கெல்லாம் முடிச்சு 8 மணிக்கு வந்து பாக்குறாரு. மருத்துவம் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, நோயாளிகள் சரியா பராமரிக்கப்படுறாங்களா, கண்காணிக்கப்படுறாங்களா, மருத்துவர்கள் வந்துட்டாங்களா, செவிலியர்கள் வந்துட்டாங்களா குறிப்பிட்ட நேரத்துக்குன்னு அந்த அச்சம் வந்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் இருக்கு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துடுறாங்க. அரசும் வந்து கவனம் செலுத்தி எந்த சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையமா இருக்கட்டும் அல்லது வந்து இப்போ மருத்துவமனையா இருக்கட்டும், அங்க வந்து மருத்துவர்கள் இல்லையா, உடனே அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுறாங்க. அமைச்சர் அதை செய்யறாங்க. அதுல வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. இவருடைய இந்த குற்றச்சாட்டு என்பது திமுக அரசு மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ஏன் பொய் பிரச்சாரம், பொய் பரப்புரை எதுக்கு?
எல்லா அரசும் எல்லாருமே செய்வாங்க. நீங்க எடப்பாடி வந்து ரொம்ப நேர்மையா பேசிடுவாரா? விஜய் மட்டும் அதுல விதி விலக்கா? ரொம்ப தூய்மையா நடந்துருவாரா?
அதுதான் விஜய் என்ற அந்த ஒரு
இல்ல அம்மையார் வந்து அம்மையார் எதிர்கட்சியா இருக்கும்போது அம்மையார் தூய்மையா பேசிடுவாங்களா? இல்ல கலைஞர் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது ரொம்ப தூய்மையா பேசுவாங்க? அரசியல்னு வந்துட்டாலே நீ ஏதாவது வந்து இருக்கிறதையும் இல்லாதையும் கொஞ்சம் சொல்லிதான் மக்கள்கிட்ட நம்ம வந்து பேச முடியும். ரொம்ப நீங்க வந்து ரொம்ப தூய்மையா இருந்துட்டேன், நான் ரொம்ப தூய்மையான உள்ளத்தோட இருக்கிறேன், நான் மக்களுக்கு ரொம்ப டெடிகேட்டடா, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு என் கையில 10 ரூபாய் இல்லைன்னா கூட அந்த மக்கள் என்கிட்ட இருக்கிற 10 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வரும்னு சொல்லுங்க. 10 கோடி வீட்டுல இருக்கும், ஆனா எனக்கு கூடவே பயணிக்கிறவனா இருப்பான். ஆனா எனக்கு ஒரு என் புள்ள படிக்கிறது ஒரு ஸ்கூல்ல சேருன்னுவான். நான் சொல்லி விடுறேன்பா போப்பான்னு தான் சொல்லுவான். நான் தரண்டா உனக்கு மறைமுகமான்னு சொல்ல மாட்டான் எந்த தலைவனும்.
அவ்வளவுதான்.
புரியுதுங்களா இல்லையா? இன்னைக்கு அரசியல் நிலவரம் இன்னைக்கு இல்லை, எந்த காலத்துலயும் இதான் அரசியல்.
இதுதான் அரசியல், இதுதான்.
அவனுடைய பார்வையில அவங்க அப்படி இருப்பாங்க. நாம தெளிவா இருந்து மக்கள் இவன் சொல்றது சரியான பார்வையில சொல்றானா அப்படின்றது மக்கள் ஏத்துட்டு யாருக்கு நாம சரியா வாக்களிக்கணும்னு மக்கள் தான் முடிவு செய்யணும்.
கண்டிப்பா மக்கள் விழிப்புணர்வோட இருக்கணும்.
அதுதான் மக்கள் இன்னைக்கு விழிப்புணர்வா இருக்காங்க. விழிப்புணர்வா இல்லை, இந்த ஒரு சில இந்த இளைஞர்கள் கூட்டம் தான் இப்படி மாறி போயிருக்கு. நீங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டுல வந்து தற்கொலை கூட்டமா இருக்கான்னு சொல்லலாம். இளைஞர்கள் வந்து இன்னைக்கு நான் பலமுறை வந்து யோசிப்பேன், அண்ணன் திருமாவளவன் வந்த பிறகு இந்த மக்கள்கிட்ட இளைஞர்கிட்ட மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நீங்க புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல அவங்க இளைஞர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனா அண்ணன் திருமாவளவன் வந்த பிறகு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். எப்படின்னா அவங்களுக்கான அத அது யூகாலிட்டி வேற.
அவர் ஈக்குவாலிட்டி தானே,
அவனுக்கான அரசியலை வெறும் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு மட்டும் அவர் அரசியல் சொல்லி தரல.
ம்
என் பக்கத்துல இருக்கிற தம்பிங்க நான் தலித்து 10 பேர் இருந்தாலும் அவன் பயங்கரமா அரசியல் பேசுவான். அந்த அரசியலே அவர் வந்து அவங்க கற்று தந்திருக்கிறாரு, எல்லாருக்குமே கற்று தந்திருக்கிறாரு. எல்லாருக்குமே இன்னைக்கு சோசியல் மீடியாவில அவருடைய பேச்சை உற்று கவனிக்கிறான், அவருடைய மேடை பேச்சுக்களை உற்று கவனிக்கிறான், அவர் என்ன அறிக்கை விட்டுருக்காருன்னு உற்று கவனிக்கிறான், அவருடைய புத்தகம் என்ன சொல்லுதுன்னு சொல்றான்.
ம்
நீங்க அமைப்பாய்த்திரம்னு ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகத்தை நீங்க வாசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்க தனி மனித ஒழுங்கிலிருந்து மக்களை அமைப்பாக்குவதிலிருந்து இது போன தற்கொலை கூட்டத்துக்கெல்லாம் நீங்க போகவே மாட்டீங்க.
ம் ம்
நீங்க அந்த அந்த ஒரு புத்தகமே வந்து அரசியல் பாடம் எடுக்கும். அதுல மார்க்ஸ் சொல்லும், இயங்கியல் சொல்லும், அம்பேத்கரை சொல்லும், பெரியாரை சொல்லும், பெண் விடுதலை சொல்லும், குடும்ப உறவுகளை சொல்லும், எல்லாமே ஒட்டுமொத்தமா அதுல வந்து உலக இதுவே வந்து மனித தத்துவமே வந்து அதுல சொல்லியிருக்கு. அப்போ அப்படிதான் அமைப்பாக்கணும் மக்களை.
ம்.
அதை வந்து இந்த தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இது போன்ற தலைவர்கள் வந்து மக்கள் அங்கீகரிச்சு அவர்களை வந்து ஒரு அரியணையில் அமர்த்தணுன்றதான், மக்கள் அந்த பார்வையில் வரணுன்றதுதான் இன்னைக்கு இருக்கிற இந்த இளைய தலைமுறைகள் வந்து தெளிவு பெறணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழி. நம்ம தலைவர்
தலைவனா நாங்க வந்து எல்லாமே பார்க்கலாம், ஒரு ஆசானா பாக்குறோம். ஒரு அரசியல்ல வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவு ஆசானா இருக்கக்கூடியவர். அந்த அறிவாசான் எடுக்கக்கூடிய பாடங்களை வந்து இன்னைக்கு இளைய தலைமுறைகள் கத்துட்டு இருக்காங்க. விஜய் போன்றவர்கள் வந்து இன்னைக்கு நீங்க வாசிக்கிறதே தப்பு தப்பா வாசிக்கிறாரு.
எழுதி வாசிக்கிறது
கேரவான்ல அதான் அவர் வாசிக்கிறதே தப்பு தப்பா வாசிக்கிறாரு, பேசுறதே தப்பு தப்பா பேசுறாரு.
ஏங்க, கொடுக்கறது 4 பாயிண்ட் யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அந்த 4 கூட ஒழுங்கா வாசிக்கலாம், என்னங்க அர்த்தம்?
நீங்க அதுதான் அவன். இப்ப நீங்களே எப்படி இருக்கும்போது உங்க கீழே இருக்கவன் எப்படி இருப்பான், அதுக்கு கீழே இருக்க தொண்டர் எப்படி இருப்பான்?
ம்
இப்ப அதெல்லாம் வந்து சரி செய்யணும். இதை வந்து போய் அரசு செய்ய முடியாது, திமுக அரசு செய்ய முடியாது.
கண்டிப்பா
உன்னை நம்பி வரணும்னா நீ தான் சரி செய்யணும், உன்னை நம்பி வரணும்னா நீ தான் பாதுகாக்கணும், உன்னை நம்பி வர பெண் பிள்ளைகளுக்கு நீ தான் வந்து கல்வியை கொடுக்கணும், அவங்களுக்கான கல்வியை ஆற்றலை தரணும்.
பாதுகாப்பு. ம்
எல்லாரையும் வந்து ஒரு தற்கொலை கூட்டமாவே உருவாக்கி வச்சுட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்துல பெண்களுக்குன்னு ஒரு தனி இடம், ஆண்களுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்குனீங்களாங்க?
இல்லையே,
அந்த பெண்கள் இத்தனை பேர் சாகிறதுக்கு காரணம் என்ன? இடிச்சு தள்ளுறான், ஆண் பெண் பார்க்காம. எங்க இருந்து வருது இது? அப்ப அந்த அளவுக்கு அவன் மிதிச்சு கொல்றான், குழந்தைன்னு கூட பார்க்காம.
மிதிச்சு.
அவனால முடியாது, அவன் உயிரை காப்பாத்திக்க அவன் கொல்லணும்னு கொல்ல, அவன் உயிரை காப்பாத்திக்கணும்னு அவன் ஓடுறான். அவன் ஓடும் போது அந்த குழந்தை பாதிக்கப்படுது, பெண்கள் பாதிக்கப்படுது, ஒரு பெண்லாம் அப்படியே நசுங்குது. அவ்வளவு வந்து கொடூரமா இந்த கூட்டத்தை வந்து இப்படி உருவாக்கி வச்சிட்டாருன்றதான் வேதனையா இருக்கு.
சரி, விஜயோடது இன்னும் பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே தான் போற மாதிரி இருக்கும். இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய பார்வை எப்படியா இருக்கு?
2026 சட்டமன்ற தேர்தல் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்டுப்படுவோம். நாங்கள் சனாதன சாதியவாதிகளை எதிர்த்து களத்திலே நிற்போம் என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை, எங்களுடைய தலைவருடைய கொள்கை. தலைவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருத்தரும் கடைகோடியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்டுப்படுவோம்.
ம்
2026 சட்டமன்ற தேர்தல் விடுதலை சிறுத்தைகளுக்கான ஆண்டாகவும் இருக்கும் என்பது எங்களுக்கு ஒரு மன நிறைவை தருகிறது.
கண்டிப்பா தலைவர் உங்களை நல்லா வந்து வழி நடத்தி இருக்கிறாரு அப்படின்றது உங்களுடைய பேச்சுல எங்களுக்கு தெரியுது. நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.